Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் கார்த்தியையும் தீபாவையும் பிரிக்கிறதுக்கு புதுசாக ஒரு ஆள் உள்ளே இறங்கியிருக்காங்க. ஸோ அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தாங்க நம்ம ரம்யா. ஸோ ரம்யா எப்படி பிரிக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயம் ரம்யாவுக்கு தெரியாது. தீபாவுடைய ஹஸ்பண்ட் தான் ரம்யானும் தீபாவுடைய ஹஸ்பண்ட் தான் கார்த்தினும் ரம்யாவுக்கு தெரியாது. ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா கூட சேர்ந்து ரொம்பவே க்ளோஸாக பழகுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா ஒரு நாள் தீபாவை கூப்பிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒருத்தரை லவ் பண்ணுறேன், அவரை உங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி யார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவுமே கேட்குறாங்க. தீபா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி வேலை செய்கிற அதே கம்பெனிக்குமே வந்திருக்காரு. ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி வேலை பார்த்துட்டு இருக்க பார்த்து ரசிச்சுட்டே இருக்காங்க. போதும் போதும், அவர் யாருன்னு என்கிட்ட காமி அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தியை கை நீட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே தீபாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. தீபா வந்து பார்த்தீங்கன்னா இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. தீபா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை நிஜமாவே இவர் தானா, கன்ஃபார்ம்டா இவரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் இவர் தான், ஏன் இவரை உனக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே தீபாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரில. தீபா பயங்கரமாக அப்செட் ஆகி அங்கேருந்து கிளம்பி எதுவுமே சொல்லாமல் அங்கேருந்து வந்துடுறாங்க. கார்த்தி வேலையை விட்டு வீட்டுக்கு வந்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ஓனர் ரம்யாவை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கார்த்தி என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன தீபா பேசிகிட்டு இருக்கேன், உங்களுக்கு எதனாவது பைத்தியம் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை எனக்கு பைத்தியம்லாம் ஒன்றும் பிடிக்கல, ஆனால் ரம்யாவுக்கு தான் உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னோடனே கார்த்தி பயங்கர ஷாக் ஆகுறாரு. என்ன சொல்கிற, உனக்கு முன்னாடியே என் ஓனர் ரம்யாவை தெரியுமா அப்படின்னு சொல்லி கார்த்திக் கேட்குறாரு. ஆமாம் தெரியும், அவ என்னுடைய ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இதையே நீ முன்னாடியே சொல்லலை, அவங்க தான் உன்னை ஓனர்னு எனக்கு தெரியாது, இன்னைக்கு தான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் இன்னைக்கு என்னோட ஃபேக்ட்ரிக்கு வந்திருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்குறாரு. அதுக்கு தீபாவுமே ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோடனே நடந்த எல்லாத்தையும் தீபா சொல்கிறாங்க. உடனே கார்த்திக்கும் பயங்கர அதிர்ச்சி. தீபா அவங்க அந்த மாதிரி நினச்சாங்கன்னா அதுக்கு நான் எதுவுமே செய்ய முடியாது தீபா, இதில் என்னுடைய தப்பு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. அதுவும் கரெக்டு தான் கார்த்திக் சார், உங்களுக்கு ரம்யா தான் பொருத்தமாக இருப்பாங்க, நான்லாம் அந்த அளவுக்கு பொருத்தமே கிடையாது, நான் எங்கே ரம்யா எங்கே, எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு ரம்யா தான் கரெக்டான பேராக இருக்கும் அப்படின்னு சொல்லி தீபா வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு அங்கேருந்து வேகமாக போயிடுறாங்க. கார்த்தியும் தீபா தீபான்னு கூப்பிட்றாங்க, ஆனால் தீபா போயிடுறாங்க. ஸோ இப்படியே செம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thanks for வாட்சிங்.